Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பன் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்க வெறும் 3 பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாங்க. நல்லா ஸ்பாஞ்சி மாதிரி இருக்கும். கண்டிப்பாக சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு தேங்காய் சட்னி, கார சட்னி எதோட வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை டின்னர் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி ரெடி பண்ணுறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இன்றைக்கி பன் தோசை செய்கிறதுக்கு நான் மெஷரிங் கப்பில் அரிசி அளந்து எடுத்துக்க போகிறேன். 2 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசியில் எந்த பச்சரிசி வேணாலும் 2 கப் அளவு எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு டம்ளரில் கூட அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது 2-3 டைம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை சுத்தம் பண்ண பிறகு சுத்தமான தண்ணி சேர்த்து ஒரு 4 மணி நேரம் மூடி போட்டு மூடி ஊற வச்சுக்கோங்க. இது 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ 4 மணி நேரம் அரிசி நல்லா ஊறிருக்கு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சி எடுக்கலாம். நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் ஊற வச்ச தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஊற வச்ச அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு 1 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. சிகப்பு அவல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தலை முங்குற அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. நான் இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்சி ஜாரை அலசிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு இல்லாதவங்க டேபிள் சால்ட்டு கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைகளால் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா புளிச்சு வரும். இப்போ இந்த பக்குவத்துக்கு நான் கரைச்சி எடுத்துருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், தோசை மாவு பக்குவத்துக்கு இதை கரைச்சி எடுத்துக்கோங்க. இது சரியாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு மூடி 10 மணி நேரம் அல்லது 12 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஓவர் நைட் அப்படியே கூட புளிக்க வச்சுக்கோங்க. இப்போ 12 மணி நேரம் நல்லா புளிச்சு வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி புளிச்சு வந்திருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கூடவே 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், காரத்துக்காக ஒரு காஞ்ச மிளகாவை கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இப்போ இந்த மாவோட இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு இப்போ பன் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு நான்ஸ்டிக் கடாயை சூடு பண்ணிக்கோங்க. அதாவது ஆப்பம் செய்கிற கடாயை நான் எடுத்திருக்கேன். சுற்றி எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 2 குழிக்கரண்டி அளவு மட்டும் மாவு சேர்த்துக்கோங்க. மாவு சிதறாத அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும் தோசை. இப்போ சுற்றி கொஞ்சம் நெய் சேர்த்து விட்டுக்கோங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மூடி போட்டு மூடி 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. இப்போது நல்லா 5 நிமிஷத்துக்கு வெந்திருக்கு. சுற்றி கொஞ்சம் கூட மாவு தெரியல, நடு சென்டரில் மட்டும் மாவு தெரியணும். இந்த பக்குவத்துக்கு வந்த பிறகு தோசையை திருப்பி விடுங்க. சரியாக வேகாத மாதிரி திருப்பி விட்டிங்கன்னா சுற்றி மாவு சிதற ஆரம்பிக்கும். திருப்பி விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், 2-3 நிமிஷம் கழித்து தோசை எடுத்திங்கன்னா சூப்பரான பன் தோசை ரெடி. இதே மாதிரி இரும்பு கடாயில் செய்யலாம். இரும்பு கடாயிலையும் இதே மாதிரி எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கோங்க. சுற்றி எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு இதே மாதிரி 2 குழிக்கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. மாவு சிதறாத அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சுற்றி இந்த மாதிரி நெய் சேர்த்து விட்டுக்கோங்க. மறுபடிக்கும் மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிடும். இப்போ லோ ஃப்ளேமில் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. எல்லா மாவும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை திருப்பி விட்டு 3 நிமிஷத்துக்கு மறுபடியும் வேக வச்சு எடுத்திங்கன்னா இதே மாதிரி இரும்பு கடாயிலையும் சூப்பராக பன் தோசை ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.